மாயா வந்து அதிரடியான ஒரு திட்டம் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. கார்த்தி சூப்பராக புத்திசாலித்தனமாக வந்து சமாளிக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. மாயா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, என்ன பண்ணுறது, நிச்சயம் நம்ம மட்டும் சதி செஞ்சால் கார்த்திக்கிட்ட வசமாக வந்து நம்ம சிக்கிடுவோம், நம்ம வேறு ஏதாவது ஒரு சதி திட்டம் தான் போடணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல மாயா. அப்பன்னு பார்த்து ஏகப்பட்ட பேருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்தோன்னே, சொல்லுங்கள் மேடம் என்ன பண்ணணும்னு. இவ தான் நல்லா பார்த்துக்கிட்டீங்களா ஃபோட்டோவில் இருக்கிறது ரேவதி, பத்திரமா கூட்டிகிட்டு வந்து போகணும் சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே, சரி மேடம் பார்த்துக்குறோம், அவள் தனியாக தான் வரணும், அப்படி வரப்போ தான் வந்து நீங்கள் இது மாதிரி வந்து கூட்டிகிட்டு போக முடியும். அவன் புருஷன்காரன் வந்து ரொம்ப திறமைசாலிடா, சண்டை வேற போட தெரியும். அப்படியா மேடம், சரி மேடம், நீங்கள் சொன்னால் நாங்கள் கவனமாக வந்து இருந்துக்கிறோங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அதிரடியாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம மாயாவோட அசிஸ்டண்ட்லாம். இவங்க எதிர்பார்த்த மாதிரியே ரேவதி தனியாக வர வரைக்கும் வெயிட் பண்ணுறாங்க. அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ரேவதி தனியாக போயிட்டு வராங்க. உன் மேலே தப்பு இல்லைன்னு ஒரு விஷயத்தில் வேணால் தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் அதுக்குன்னெலாம் நீ என் பக்கத்தில் வரதெல்லாம் நான் விரும்ப மாட்டேன் அப்படின்னு அதிரடியாக வந்து சொல்லிவிட்டு அவங்க மாட்டுக்கு போகிறாங்க. மேடம் எப்போ பார்த்தாலும் கார்த்தியும் பின்னாடியே இருக்காப்புல. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. பொறுமையாரு, பொறுமை தாண்டா வந்து வெற்றி பாதைக்கு கொண்டு போகும், அவசரப்பட்டால் எதுவுமே வந்து செயல்படுத்த முடியாது சரியா அப்படின்னு சொன்னோன்னே, ரேவதி எங்கே போகிறனாலும் சொல்லிட்டு போ, உங்கள் அம்மா அப்பா கேட்பாங்கல்ல, அப்போனா நான் எங்கள் அம்மா அப்பா கிட்டேயே சொல்லிக்கிறேன், உன்கிட்டலாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை தேவையும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி போன்னு சொல்லிட்டு ரேவதிக்கே பின்னாடியே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து மாயாவோட அசிஸ்டண்ட்லேருந்து எல்லாரும் பார்க்குறாங்க. ரேவதி பார்த்து சத்தம் போடுறாங்க, இப்போ போறியா இல்லை நான் வேறு எங்கேயாவது போட்டுமா அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி நான் போகிறேன்னு சொல்லிட்டு ஜாக்கிரதையாக வந்தால் சரிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மற்ற ரூமுக்கு வந்து போகிறாங்க. எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியது, இவளுக்கு சொன்னாலும் புரியாது, சொல்கிறதையும் கேட்க தெரியாதுங்கிற மாதிரி கார்த்திக் கடுப்பில் உட்கார்றப்ப அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. இந்த பக்கம் மாயா யோசிச்ச மாதிரியே ரேவதி தனியாக வந்திருக்காங்க. அவங்கள வேற ஒரு காரில் வந்து கூட்டிகிட்டு அப்படியே வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. இதை வந்து மாயா வந்து பார்த்துட்டாங்க. ஓகே ஓகே சந்தோஷந்தான், கொஞ்ச நேரம் கார்த்தி வந்து தேடட்டும், தேடும்போது மட்டும் நம்ம சொன்னால் போதும், இப்போதைக்கு எதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. மகேஷை வந்து நான் இன்னும் பார்க்காம இருக்கேன், கல்யாணம் ஆகி உங்களுக்கு ஒரு மாதம் ஆச்சு, அப்படி இருக்கும்போது ரேவதியை வச்சு தான் நான் மகேஷை வந்து கொண்டு வருவேன், அதுக்கு தான் நான் இப்படியெல்லாம் அதிரடியாக திட்டம் போட்டு வச்சுருக்கேன்னு கேவலமாக யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல மாயா. என்னது ரேவதியை போய் ரொம்ப நேரம் ஆச்சே இன்னமும் காணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ரேவதிக்கு வந்து ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ஃபோன் வந்து போகவே மாட்டேங்குது. இப்போன்னு பார்த்து கார்த்தி வந்து கூப்பிட்றாரே, என்னால் வந்து எடுக்க முடியலையே. கார்த்தி வந்து கிளிப்புள்ளிக்கு சொல்கிற மாதிரி படித்து படித்து சொன்னாப்புல, என்னை வந்து கூட்டிகிட்டு போகிறேன், தேவையில்லாமல் புது ஊரில் பிரச்சனை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு சொன்னார். நான் தான் யார் பேச்சும் கேட்க மாட்டேனே அப்படின்னு சொல்லி கார்த்தி மேலே தப்பு இருக்காதுன்னு சொல்லிட்டு நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம ரேவதி.
அப்படியே ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறப்ப இங்கேருந்து ஏதாவது ஒன்று வளையல் பூ ஏதாவது அங்கே அடையாளம் தூக்கி போடலாமா அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. இருப்பினும் அவங்களால எதுவும் பண்ண முடியல. கார்த்திக் வந்து சந்தேகமாக இருந்துச்சு, இவ்வளோ நேரம் ஆகியும் இன்னமும் ரேவதி வரலனா வேறு ஏதோ பிரச்சனையாக இருக்க போகுது, நம்ம போய் தேடுவோம்னு சொல்லிட்டு எப்படி இருந்தாலும் ஷாப்பிங்க்கு தானே போவா, இங்கே ஒரு 100 கடை இருக்கும், அங்கே போய் விசாரிச்சா தெரிஞ்சிடும்னு சொல்லிட்டு ரேவதியோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே இங்கேயும் அங்கேயும் தேடிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் எத்தனை இடத்துல தேடினாலும் கிடைக்கிற மாதிரி தெரில. இது எல்லாத்தையும் மாயா வந்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கார்த்திக்கு ஃபோன் அடித்து இப்போ நக்கலாக வந்து பேசுவோன்னு சொல்லிட்டு மாயா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம கார்த்திக்கு. என்ன தம்பி சௌக்கியமாக இருக்கியா? என்ன மாயா என்கிட்டயே வந்து ஃபோன் அடித்து பேசுறியா? பரவாயில்லையே, வாய்ஸ் வச்சு நான் தானே கண்டுபிடிச்சிட்டேன் பார்த்தியா, நான் தான் ரேவதியை கொண்டு போய் பத்திரமா வந்து வச்சுருக்கேன், உன்னால் என்னடா செய்ய முடியுங்கிற மாதிரி அந்த இடத்துல கேட்டோன்னே, என்னது என்ன செய்ய முடியுமா, தேவையில்லாம பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க, என்னடா ரேவதியை கூட்டிகிட்டு போய் 1 மணி நேரம் வச்சுருந்ததுக்கே நீ இந்த அளவு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கியே, நான் கல்யாணம் ஆனதுலேருந்து மகேஷை பிரிஞ்சிருக்கேனேடா ஒரு மாதமா, இதுக்கு என்னடா பதில் சொல்ல போகிறீங்க? நீங்கள் தான் தப்பு மேலே தப்பு பண்ணிகிட்டு இருக்கீங்க, எனக்கும் மகேஷுக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, எப்படா சம்மந்தம் இல்லைங்கிற, அவனுக்கும் உங்கள் வீட்டு பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நான் யோசித்து திட்டம் போட்டு காயை நவுத்தி வச்சுருந்தேன், அது எல்லாத்தையும் வந்து நீ தானடா தலைகீழ ஆக்குன, நீ அந்த சொத்துக்கெல்லாம் அதிபதி ஆகிட்டல்ல, ஒன்று நான் சும்மா விட மாட்டேன், ரேவதி உங்களுக்கு வேணும்னா நீ கண்டிப்பாக மகேஷை என்கிட்ட ஒப்படைச்சி தான் ஆகணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரேவதியை என்கிட்ட ஒப்படைக்கிறதுக்கும் மகேஷை வந்து நான் கண்டுபிடிக்கிறதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஏன்னா மகேஷ் எங்கே இருக்கான் ஏது இருக்காங்கிற விஷயம் எனக்கு தெரியவே தெரியாதுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே, ஓ உனக்கு தெரியாது, ஓகே, ஆனால் நீ தான் கண்டுபிடிக்கிற அளவுக்கு புத்திசாலியாச்சே, உனக்கு அதனால் 2 மணி நேரம் அவகாசம், அதுக்குள்ளே நீ கண்டுபிடிச்சிட்டனா உன் ரேவதி உன்கிட்ட பத்திரமா வருவா, பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரேவதி கிட்ட யாரும் எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு தான் முன்கூட்டியே வந்து சொல்லியிருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் ரேவதி நீங்கள்லாம் யாருடா யாருடா, எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இருப்பினும் கார்த்தி வந்து இங்கேயும் அங்கேயும் தேட ஆரம்பிச்சிடுறாங்க. ரேவதி எங்கே போயிருப்பா ஒன்றும் புரியலையே, ரேவதியை எந்த இடத்துல வந்து தேடுறது தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. வெயிட் பண்ணி பார்ப்போம்.